அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு விஸ்வநாத் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. 1 4 7 10 கேந்திரம் கெடுதல் செய்யாது, அதுபோல ஒவ்வொரு பாவத்துக்கும் அதன் கேந்திரம் என்பது நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா? எடுத்துக்காட்டு 2ஆம் பாவத்துக்கு 2 5 8 11, 3ஆம் பாவத்துக்கு 3 6 9 12 அப்படிங்கிறார். அதாவது நாம இங்க ஜாதக ரீதியா பலன்களை பார்க்கும் போதே ஒவ்வொரு பாவத்துக்கு அது நன்மையை செய்தோ தீமையை செய்தோ அது அப்பாற்பட்டது. ஆனா லக்னத்துக்கு அது தீமையை தருதா, ரெண்டாம் பாவத்துக்கு தீமையை தருதா அப்படின்னு தான் மெயினாக நம்ம பார்க்கணும். இந்த பாவ நம்முடைய உயர்கணித சார ஜோதிடம் என்பது லக்ன பாவத்தையும் இரண்டாம் பாவத்தையும் முன்னிறுத்தி தான் அது நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்றோம். அந்த வகையில இந்த 1 4 7 10ங்கிறது லக்னத்துக்கு உண்டான கேந்திரம் என்பது ரெண்டாவது வீட்டுக்கும் அது சாதகமாக தான் இருக்கு. 1ங்கிறது 2க்கு 12 அப்படின்னாலும் கூட அது விதிவிலக்கு அப்படிங்கிறதால இந்த 1 4 7 10ங்கிறது லக்னத்துக்கும் ரெண்டாவது வீட்டுக்கும் சாதகமாக போயிடுது. ரெண்டாவது வீட்டுக்கு கேந்திரம் என்பது ரெண்டாவது வீட்டுக்கு எடுக்கல, ரெண்டாவது வீட்டுக்கு கெடுதல் செய்யக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய 1 9, 1ங்கிறது விட்டாலும் 9ங்கிற பாவம் அங்கே இல்லை. அது இருந்தாலும் லக்னத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய 8 அப்படின்னு இருக்கிறதால அது கொஞ்சம் ஒரு வீக்காக தான் போயிடுது. மூணாம் பாவத்துக்கு திரிகோணங்கிறது மூணாவது பாவத்தை டெவலப் பண்ணலாமே ஒழிய அது லக்னத்துக்கு 12வது பாவமும் ரெண்டாவது வீட்டுக்கு 9வது பாவமும் இருக்கிறதால ரெண்டாவது பாவத்துக்கு 8வது பாவமான 9 இருக்கிறதாலையும் அதுவும் ஒரு வீக்காக போயிடுது. அதனால இங்க என்ன அப்படின்னா 1 4 7 10 விட 1 4 7 10 முதல் தரம், 2 5 8 11 என்பது ரெண்டாவது தரம், 3 6 9 12 என்பது மூணாவது தரம். அப்படி ஒன்று அந்த கேந்திரத்தை நம்ம பிரிச்சுக்கலாம்.